உருகி போகவே பச்சை மரம் அறிய பார்த்து நான் இட்டினான். பச்சை மரம் அது பச்சை மரம் அதுதான் பஸ்பமாக என்று வல்ல வரங்கி அழுதாரே. ஆழம் ஆழ வரங்கி அழலடா, எப்ப வாழ வரங்கி அழுதாரே, இப்படி சாக வரங்கி அழலடா, நீ இருக்க வரங்கி அழுதாரே, இருக்க வர ஐயா இறக்க வரங்கி அழலடா, மீண்டும் இறக்க வரங்கி அழலடா, இருக்க வர. அட சண்டாள பாவி, கேட்டாலும் கேட்ட இருக்க வரத்தை கேட்கக்கூடாது.
எனக்கு வார்த்தை கேட்கிறேன்.
ஆடக்கூடிய வரத்தை கேட்டா ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுத்திருப்ப.
நாளை வார்த்தை கேட்கிய கேட்க இங்க
ஆள வரத்தை கேட்கலாமா? உலகத்துல கோடான கோடி வரம் இருக்கு.
ஆமா, கோடி வரம் இருக்கு.
கோடான, ஆமா, அதுல ஏதாவது வரத்தை கேளு. இந்த வரம் உனக்கு வேண்டாம்.
அதெல்லாம் இல்ல, எனக்கு இந்த வரம் தான் வேணும்.
வேண்டாம்பா சொன்னா கேளு.
கேட்கலாம் முடியாது. நான் கேட்ட வரத்தை தாரும்.
தரலைனா
அதனால நான் பூவை போவேன், சந்தோஷம் அடிப்பேன்.
போங்க. என்ன என்ன அடிப்பிய?
பகவான் பொய் சொல்லி பகவான் நோட்டீஸ்.
சரி, அதான் எனக்கு வேற மாதிரி கிடைச்சு. சரி,
வீடு வீடா கதவு கதவா இது வேணாம்.
வீடு வீடா சரி, அதானே சண்டாள பாவிக்கு கேட்ட வரத்தை கொடுக்கணும்.
ஆமா, சரி,
ஆனா அவனுக்கு கொடுக்கக்கூடிய வரத்திலேயே இவனுக்கு அழியக்கூடிய சாபத்தையும் சேர்த்து கொடுக்கணும் என்ற எண்ணாத எண்ணங்களை கொண்டு இறைவனாகிய சிவபெருமான் எப்பேற்பட்ட வரத்தை இந்த அரக்கனுக்கு கொடுப்பாரையானால் தந்தேன் தந்தேனேடா வல்லரக்கா வல்லரக்கா கேட்ட வாரம் உந்தனுக்கு தந்தேனே, கேட்ட வாரம் உந்தனுக்கு தந்தேன்.
சேர்ந்தே கொடுத்துடணும். அவன்
நான் தந்த வரத்தினோட மகிமையாலே மகிமையாலே தரணி எல்லாம் ஆழ்வாயடா வல்லர, தரணி எல்லாம் ஆழ்வாயடா வல்லர.
தந்த வரத்தினோட மகிமையாலே
மகிமையாலே
அரணையெல்லாம் ஆழ்வாயட வல்ல அரக்க தரமோந்தவரி நடந்த யானா நடந்த யானா தந்த வர ஒன்ன சுத்தி எரிக்கும் தந்த வர ஒன்ன சுத்தி எரிக்கும். ஏ அரக்கா, நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்ல அரக்கா, ஒரு வாரம் உந்தனுக்கு கொடுத்தேனடா, கொடுத்த வரத்தினோட மகிமையாலே குவளையத்தையால் வயட வல்ல அரக்கா, கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமை செய்தா கொடுமை செய்தா கொடுத்த வரம் ஒன்ன சுத்தி கொடுத்த வரம் ஒன்ன சுத்தி கொல்லுமே. ஏ அரக்கா, அரே அரக்கா, கொடுத்த வரத்துக்கு கொடுமை செய்தால் கொடுத்த வரம் உன்னை கொன்றுவிடும்.
என்ன என்ன ஏதாவது செஞ்ச பாத்துக்கோ பாத்துக்கோ, ஏன் வச்சுக்கோ.
கருமம் தவறி நடந்தா தந்த வரமே உன்னை எரித்துவிடும்.
என்ன ஆகும்? எரிச்சிருப்போ.
அப்படின்னு பகவான் இந்த அரக்கனுக்கு வரத்தை கொடுத்தார்.
சரி,
ஆமையா.
அப்படி அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு ஆண்டவன் சிவபெருமான் அரக்கனை பார்த்தா அரக்கன் எப்படி நிற்கிறார்?
சரி. ஆமா. எப்படி?
வணங்கி நின்ற வல்லரக்கன் பகவானுக்கு முன்னாலே நிமிர்ந்து நிற்கிறார்.
ஆமா.
என்ன செய்யலாம்?
குனிந்து நின்ற அரக்கன் ஏ சண்டாளவாவி,
விழுந்து சண்டையா ஒரு
அம்மா அம்மா
சண்டையா போற மாதிரி
பதுங்கியிருந்த அரக்கன்
வர வர போற வர வர போற வர
பதுங்கி இருந்த வல்லரக்க ஒரு பனை, ஆமா, அப்பேற்பட்ட அரக்கன் இருக்கும் சொரூபங்களை எல்லாம் பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. ஆமா.
இந்த சண்டாள பாவி நிமிர்ந்து நின்ற வல்லரக்கன் எண்ணாத எண்ணங்களை எண்ணிக்கொண்டு வருகிறார்.
ஆமையா. ஆமா.
இந்த கைலாச வாசலில தேவர்களை எரித்தோமானால் சேவை செய்ய யாரும் இல்லை, அமரர்களை எரித்தோமானால் அடிபணிய யாரும் இல்லை. பகவானை எரித்துவிட்டு ஆரவள்ளி கையில பகவானை நான் இருந்தால் கைலாச வாசலிலே தேவர்கள் எல்லாம் வருவார்களா? சேவித்தங்கே வணங்குவாரா வணங்குவாரா? அப்படியே போ. அமரரெல்லாம் வருவார்களா வருவார்களா? அமரரெல்லாம் வருவார், அடிபணிந்து வணங்குவார். இந்திரன் வருவார், ஏவல் பணி செய்யுவார். சந்திரனார் வருவார், பக்கத்தில் நிற்பார். பிரம்மதேவன் வருவாரே, பஞ்சாங்கம் பார்ப்பார். மாயக்கண்ணன் வருவார், அட்டான் என்று அழைப்பார். இந்திரனர் வருவாரே, ஏவல் வழி செய்யுவார். நாரதரும் வருவாரே. அந்த நாட்டு செய்தி சொல்லுவாரே சொல்லுவாரே. போ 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 போ. அங்க மூத்த மகன் கணபதியோ அப்பா என்று வருவாரே. அண்ணன் இளைய மகவேல் முருகன் அப்பா என்று அழைப்பாரே. சண்முகனே வாடா என்று சந்தோஷமாய் தான் எடுத்து அவர் வலது கண்ண முத்தோ விட்டு ஆம வைத்திடலை இடது பக்கம் அந்த இந்திரனர் வருவாரே. ஏவல் பணிகளையும் செய்யுவாரே. ரம்பா வருவாளே, நடனங்கள் ஆடுவாளே, ஊர்வசியால் வருவாளே, உல்லாசமா பாடுவாளே, மேனகையால் வருவாளே.
வருவாளே திருதங்கமே திருதங்கமே மேனகை. எப்படி எப்படி கையில மறையவரும் ஓடினார், வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார், ஆ தானவரும் ஓடினார், தவமுனிவர் ஓடினார், இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார், சூரியனும் ஓடினார், சொக்கேசன் ஓடினார், மூவர்களும் ஓடினார், முனிவர்களும் ஓடினார். ஓடியா ஓடியா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் ஓடினார்,
முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஓடினார்,
நாரதர் ஓடினார், நல்முனிவர் ஓடினார்,
நாரதர் ஓடினார், முனிவர் ஓடினார்,
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகள் ஓடினார்,
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகள் ஓடினார்,
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகள் ஓடினார்.
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிகள் ஓடினார்,
ஓடியா ஓடியா கௌதமரும் ஓடினார், கலை கோட்டார் ஓடினார்,
நாரதர் ஓடினார், கலை கொண்டு ஓடினார்,
மயிலேறி வாகனத்துல சுப்பிரமணியன் ஓடினார்,
மயிலேறி வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினார்,
எருமக்கிடா வாகனத்துல யமதர்ம ஓடினார்,
பெருமகிழா வாகனத்தில் யமதர்மன் ஓடினார்,
காக்கா வாகனத்துல சனி பகவான் ஓடினார்,
காக்கா வாகனத்தில் ஜெயபகவான் ஓடினார்,
அச்சக்கிளி வாகனத்துல மன்மதன் ஓடினார்,
பச்சைக்கிளி வாகனத்தில் மன்மதன் ஓடினார்,
ஆட்டுக்கீடா வாகனத்துல அக்கினி தேவன் ஓடினார்,
ஆட்சிக்கிளி வாகனத்தில் அகிலே ஓடினார்.
அன்னபட்சி வாகனத்திலே அழகு பிரம்மா ஓடினார்.
அண்ணாமலை வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடினார்.
வெள்ளையானை வேலேறி தெய்வேந்திரன் ஓடினார்.
வெள்ளையான தெய்வேந்திரன் ஓடினார்.
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
திருச்சோடி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
இப்படி எல்லோருமே ஓடினார் ஈசனுக்கு பின்னால.
எல்லோருமே ஓடினார் ஈசனுக்கு முன்னாலே.
தேவாதி தேவரெல்லாம் தட்சிணாமூர்த்தி இடமதியில
தேவாதி தேவரெல்லாம் விஸ்வமூர்த்தி இடமதிலே.
ஆண்டவனை பகவானே அது என்ன அலங்கோலம்,
ஆண்டவரே பகவானே அது என்ன அலங்கோலம்,
அதை சொல்ல நேரமில்லை அண்ணாவார வல்லரக்க.
அதை சொல்ல நேரமில்லை அண்ணாவர வல்லரங்க.
ஈஸ்வரனை இறையோனை இது என்ன அலங்கோலம்,
இறையோனே இது என்ன அலங்கோலம்,
இதை சொல்ல நேரமில்லை இன்னாவார வல்லரக்க.
இதை சொல்ல நேரமில்லை இன்னாவர வல்லரங்க.
நீங்க வந்தாலும் வந்திடுங்கோ, வராவிட்டால் இருந்திடுங்கோ
வந்தாலும் வந்திடுங்கோ வராவிட்டா இருந்திடுங்கோ
என்று சொல்லி சிவபெருமான் வேகமாக ஓடும் போது
என்று சொல்லி சிவபெருமான் வேகமாக ஓடும்போது
அங்க மூத்த மகன் ஆதிமூலோ ஆதிமூலோ
ஏ ஆதி போதோ ஆதி போதோ
முக்கண்ணனை வழிமறித்து
ஏ
ஆதிமூலோ மூத்த மகனாகி ஆதிமூல கணபதி
அமோ
முக்கண்ணன் பகவானை வழிமறித்து என்னை என்னென்ன சொல்லுகிறார்?
அவையா என்னம்மா
அம்மையப்ப பகவானே, அம்மையப்ப பகவானே, அரக்கனுக்கு வரம் கொடுத்து அம்மையப்ப ஓடலாமா உங்களுக்கு பின்னாலே, அப்பா உங்களுக்கு பின்னா என்னால் ஓடி வர அப்பா என் காலோதான் கட்ட காலி கையோதான் குட்ட கை ஆன போல முகம் இருக்கு, ஐயப்பா ஆன போல வயர் இருக்கு, என்னுடைய வாகனமோ பெருசாலி வாகனந்தான், என்னுடைய வாகனத்தை எட்டி வா என்று சொன்னா எள்ளு பொறிக கூதப்பா அவசரமா போக சொன்ன அவசரமா போக சொன்னா எப்பா அவள் கடலை எப்பா எப்பப்பா எப்பா பரமசிவம் அது அவள் கடலை கேக்குதப்பா. ஏ அப்பா பகவானே,
அப்போ
இந்த அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துட்டு இப்படி ஓடுதீங்களே.
நீங்க ஓடுவேல ஐயா, என்ன
ஆனா என் வாகனம் பெருச்சாளி என்னை வச்சுட்டு இழுக்க மாட்டாம வருது.
இருக்க மாட்டாம வருது, என்ன செய்ய?
அதானே எட்டிவான்னு சொன்னா எள்ளு பொறி கேக்கு, அவசரமா போக சொன்னா அவள் கடலை கேக்கு, மானம் கெட்ட பெருச்சாளி மாவுருண்டை கேக்குதையப்பா, எண்ணம் கெட்ட பெருச்சாளி எள்ளுருண்டை கேக்கு.
என்கிட்ட கேக்குப்பா, கேக்குப்போ. அப்பா என்ன
அத்தனையும் கொடுத்து பெருச்சாளி காதை பிடிச்சு கரகரன்னு இழுத்துட்டு வந்து அதுக்கு மேல ஏறி நான் உட்கார்ந்துட்டேன்னு சொன்னா ஒரே ஒரு சத்தம் தான் கேட்டதில்லை பெருச்சாளிக்கிட்டே.
சரி வந்து சொன்னா
ஆமா, விழாவு வழியா ரெண்டு பக்கமும் குடலு சரிஞ்சு விழுந்துருது.
ஆமா
அப்பா அதையும் மீறி விரைச்சாளி மேல நான் யாரி உட்கார்ந்துட்டு வரும்போது பார்க்கிற ஜனங்கள் எல்லாம் என்ன பார்த்து ஏளனமா பேசுதாங்க.
என்னப்பா வரும்போது என்ன
அங்க பாருக்கா கேக்கா ஆச்சி இங்க பாரு, எலி மேல யானை உட்கார்ந்துட்டு போகுது.
என்னக்கா
எலி மேல யானை உட்கார்ந்துட்டு போகுது.
எப்படி போகுது?
எலி மேல யானை உட்கார்ந்துட்டு போகுது. எலி மேல எலி மேல
எதுக்கு மேலனே? எலி மேல போகுதோ?
எதுக்கு மேல?
ஆஹ் உடனே பார்த்தார், மகனே ஆதிமூலம், உன் வாகனம் பெருச்சாலைக்கு மூசிகா வாகனம் என்று ஒரு பெயர் உண்டு.
ஆமா ஆமா
எந்த இடத்துல மூச்சு விடுதோ அந்த இடம் பூமி கபாலமாக வெடிக்கும்.
ஆமா
உடனே நீ பூலோகம் சென்று மூளை முடுக்குகளில் இருக்காமல் சந்திக்கு சந்தி சந்தி விநாயக பெருமானாகவே நீ இருந்தேன்னு சொன்னா நானும் உன் தாய் பார்வதியும் வேம்பும் அரசுமாகவே முளைத்து உனக்கு துணையா.
ஆனால் ஆமா
உடனே பார்த்தான், அப்பா என்னையவா சந்தியில போய் உட்கார சொல்லுத, நான் சந்திக்கு போனோம்னா குடும்பமே சந்திக்கு தான் வரும் பார்த்துக்கோ.
என்ன? ஆமா சந்தி கொண்டு
எப்படி வருது சந்திக்கு?
ஏப்பா நீங்க நீங்க எப்படி வருவீங்க?
அப்பா ஆழ மரமா இருப்ப,
சரி ஆ அரசமரம்.
ஆ அப்பா அரசப்பா
அரச மரமா இருப்ப, வேப்ப மரமா இருப்பான், ஆழ மரமா இருப்பாரு, ஆழ மரத்துல விழுதா இருப்பா.
அப்ப அம்மா என் மாமா எங்க அத்தை எங்க அத்தை நான் வெயில் நேரத்துல விட்டு தொங்கி விளையாடுவேன்.
அத்தையை பிடிச்சு என்ன குடும்பம் ஐயா.
அத்தை என்ன மருமகன் நானு. ஆமா என் கொழுந்தியா
சரி, ஆழம் பழமா இருப்பான்,
என் கொழுந்தியாரா இருக்காரு
சூப்பரா இருப்பாரு. ஆமா, ஏ மகனே ஆதிமூலம், பாரப்பா, உங்க அம்மா வேம்பம்மா, அப்பானா அரசப்பேன், ஆறான் அரசப்பேன், கொளுத்தி தான் கொளுத்தி வழிய விட எனக்கு நேரம் ஆகுது என்று ஆதிமூல கணபதிக்கு வரத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு அரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து இறைவன் எப்படி ஓடி வருகிறார்?
ஆதி போல என்னப்பா? ஆ வேப்பம்மா. அம்மா கொழுந்துட்டு. ஆமா, நான் இப்பவே போட்டோம். ஆமா, இறைவன் எப்படி ஓடுகிறார்?
எட்டோடு எட்டு நாள் எட்டோட்டு ஓடியா,
ஓடியா எட்டோடு எட்டு நாளா எட்டோட்ட ஓடினார்.
எட்டோடு எட்டு நாள் எட்டோட்டு ஓடியா,
அமரதேவ முனிவர் எல்லாம் அரணர் பின்னால் ஓடினார்.
ஓடியா,
ஆருணிய வனமதிலை அரணாறு ஓடி வந்து
அங்க போலாம், அங்க போ, சாமி ஆடுவாங்க.
ஓடி வந்த தேவர்களை ஒற்றுமைய வரவழைத்து
அவர்களை ஒற்றுமையை வரவழை
அழைத்து வந்த அமரர்களை அரளி மூடை தலைய செய்து
அவர்களை அரைகுண
சிவனாரும் ஒரு செவ்வரளி மூடாகவே முளைத்து ஐந்து சுரூபங்களை ஐந்திலின் மத்தியில் லிங்கங்களாகவே அமைத்து
அமையோ
செவ்வரளி மூட்டில் சிவபெருமான் சிவலிங்க வடிவத்தில் போய் ஒளிந்தாரே. அரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து இறைவன் சிவபெருமான் செவ்வரளை மூட்டில் சிவலிங்கமாக ஒளிந்த நேரம் ஆண்டவன் இல்லாமல் ஆதி கைலாசம் எல்லாம் அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் இருக்கு.
நேரம் இருக்கு. ஆமா
இறைவன் இல்லாத கைலாசம் எப்படி இருக்கு?
ஆமா, இருளும் இல்ல அருளும் இல்ல.
கைலாச மலைகளை கைலாச மலைகள் எல்லாம் கடவுளை கடவுளதான் காணாமல் கலங்கை கண்ணனோட தங்கை அவ கடவுளோட கண்ணனோட தங்கை கடவுளோட அங்க ஆதிவள்ளி கையில எல்லாம் அரணாரை, ஆதிவள்ளி கையில எல்லாம் அரணாரை, அரணார காணாம அலறுகிறார், அரணார காணாம அலறுகிறார். அச்சுதனார் தங்கை அவள் அரணாருட, அச்சுதனார் தங்கை அரணாருட மனைவி. இந்த பாரவள்ளி கையில எல்லாம் பகவானே, பாரவள்ளி கையில எல்லாம் பகவானே, பகவான காணாம பதறுகிறார், பகவான காணாம பச்சைமாலின் தங்கை அவள் பகவானுடன், பச்சைமாலின் தங்கை பகவானுடன். இந்த ஈரேழு உலகமெல்லாம் ஈசனத்தான், ஈரேழு உலகமெல்லாம் ஈசனத்தான், ஈசனத்தான் காணாம ஏங்குகிறார், ஈசனத்தான் காணாம ஏங்கு.
தேடி பார்த்தா தேடி பார்த்தா பார்வதியா பார்வதியா
எம்பெருமாள் தங்கை அவ ஈசனுடன், எம்பெருமாள் தங்கை ஈசனுடன். இறைவனாகிய சிவபெருமானை காணாத பார்வதி அண்ணன் என் பெருமான் கோபால கண்ணனை அழைத்து கைலையில் நடந்த விவரங்களை சொன்னவுடனே எம்பெருமான் கோபால கண்ணன் ஆடு மாடுகளை வத்திக் கொண்டு ஆயர்குல கோணாரை போலவே வந்து ஆருணியவன கானகத்திலே ஆண்டவனை கண்டு அரக்கன் பார்த்திராத வண்ணம் ஆயர் துருவத்தை அரணாருக்கு போட்டுவிட்டு அந்த அரக்கனை சங்காரம் செய்வதற்காக மாய மோகினியாளுடைய அவதாரத்தை எடுத்து மாய கண்ணன் கோபால கண்ணன் வரும்போது பார்த்தான் இந்த படுபாவி வல்லரக்க.
ஆமையா ஆமா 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 ஆமையா ஆமா ஆமா அழைக்கிறோம்
மாய கண்ணனை கண்டரக்கன் பெண்ணை என்று நினைத்தானே.
ஆமையா.